திருமண பந்தம், திருமண பந்தம்னாலே அதுல முக்கியமா அப்ப தாம்பத்தியங்கள் சரியாக இருப்பதற்கு ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கா? எப்பயுமே ஏதாவது ஒரு உடல் ரீதியான பிரச்சனை இருக்கும், அதனால அந்த தாம்பத்திய விஷயங்கள் அது இதெல்லாம் டிவியில் டாக்டர்கள் பேசுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம நம்புவோமோ நம்ப மாட்டோமோ அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கிறேன். ஒரு டாக்டரோட அட்வைஸோட எதையாச்சும் ஒன்று மாத்திரை கித்திரையை போட்டு சரி பண்ணிக்கங்க. Take1Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் தொடர்ச்சியாக இந்த சேனல் வழியாக நிறைய ஜோதிட தகவல்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இந்த திருமண பந்தம். திருமண பந்தம்னாலே அதுல முக்கியமா திருமண பந்தம் எதுக்கு பண்றோம் அப்படின்னா ஒரு சந்ததி விருத்திக்காக தான் பண்றோம் இல்லைங்களா? இல்லை சார், எனக்கு சந்ததி விருத்திக்காக பண்ணல, எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 கிளைண்ட் வந்து எனக்கு குடும்ப குழந்தையெல்லாம் தேவையில்லை சார், ஜஸ்ட் நாங்கள் கப்புலாக இருக்கிறோம். அப்படி கப்புலாக இருக்கிறதுக்கு காரணம் ஏன் ஆம்பளை பண்ணிக்கலாம்ல பொம்பளை ஏன் பண்ண அப்படின்னு கேட்டால் அங்கே ஒரு தாம்பத்தியம் அப்படிங்கக்கூடிய தேவைகள் இருக்குது. இது வந்து இயற்கையினுடைய நீடு தானே, அது ஒரு தேவை தானே. அப்போ தாம்பத்தியங்கள் சரியாக இருப்பதற்கு ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கா? இல்லை கெட்டு போறதுக்கு கிரகங்கள் இருக்கான்னா நல்லா இருக்கிறதுக்கு கிரகங்கள் எதுவும் இல்லை. சாதாரணமாக ஒரு ஜாதகம் இருந்துச்சுன்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே கிடைக்கும். கெட்டு போறதுக்கான அமைப்பு தேடுறப்ப தான் இது வந்து என்னன்னா, இங்க நம்ம நினைக்கிறோம் யாரோ ஒருத்தருக்கு தான் தாம்பத்திய பிரச்சனை வருது அப்படின்னு. என்னுடைய பார்வையில் 30-50% பேருக்கு தாம்பத்திய குறைபாடுகள் இருக்கிறத நான் பார்க்குறேன். நீங்க டிவிலலாம் பார்ப்பீங்க, எந்த பெண்ணுமே வந்து முழுமை அடைகிறதுல அது இதெல்லாம் டிவியில் டாக்டர்கள் பேசுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம நம்புவோமோ நம்ப மாட்டோமோ அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கிறேன். ஆனால் ஜாதகங்களை பார்க்குறப்ப என்னுடைய கிளைண்ட்டுகள் பேசுகிறப்ப அதுக்குன்னு நம்ம வந்து தப்பான வியூவில் பார்க்காதீங்க, ஏதோ வேற அந்த மாதிரி இல்லாமல் குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு காரணத்தினால எப்பயுமே அதே வேலையை சுத்த முடியாது இல்லையா? அப்போ ஏதோ ஒரு காரணத்தினால அது தடைபடுறதை நம்ம பார்க்குறோம். அப்போ அது என்ன காரணம்னு தேடுறப்ப மொத்தம் 3 விஷயங்கள் இருக்கு. ஒன்று, குரு செவ்வாய் இணைவு. ஒரு ஜாதகத்துல குருவுக்கு 1, 5, 7, 9 செவ்வாய் இருந்தால் அவங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை பார்க்குறோம். எப்பயுமே ஏதாவது ஒரு உடல் ரீதியான பிரச்சனை இருக்கும், அதனால அந்த தாம்பத்திய விஷயங்கள் தடைபட்டு போறதை பார்க்குறோம். அதுக்கடுத்து செவ்வாய் என்ற கிரகம் 4 மூலைகளிலும் இருப்பது, கன்னி, மிதுனம், மீனம், தனுசு, இந்த 4 ராசிகளை செவ்வாய் இருந்தால் அவங்களுக்கு வந்து தாம்பத்தியம் இருக்கு, ஆனா அதுக்குள்ள இருக்கக்கூடிய சந்ததி விருத்திகளை தடை செய்யுது. நிறைய பெண்களுக்கு வந்து பிசிஓடி, ஃபைப்ராய்டு, அதுக்கப்புறமா வந்து அந்த அதுல வந்து இன்ஃபெக்ஷன் வருது, அந்த ட்ராக்ல கர்ப்பப்பை ட்ராக் எல்லாத்துலையும் இன்ஃபெக்ஷன் வருது, ரத்தத்துல ஹீமோகுளோபின் கம்மியாகி சதா உதிரப்போக்கு நிறைய இருக்கிறது, வெள்ளைப்படுதல், இது மாதிரி பிரச்சனை நிறைய இருக்கு. அதனால இந்த எஸ்டிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் வழியாக வரக்கூடிய தொற்றுகள் வழியாக அவங்க திருப்பி திருப்பி அந்த உறவுகளை தொடர முடியாமல் போயிடுது. இந்த மாதிரி பிரச்சனைகளை நாம் பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஒரு ஜாதகத்துல சூரியனும் புதனும் தனித்து இருக்கும்பொழுது அவங்களுக்கு என்னதான் நல்லா இருந்தா கூட இணை சேர்றதுக்கான காரணங்கள் கிடையாது. இப்போ திடீர்னு எல்லாம் சரியா ஏதோ ஒரு படத்துல இங்கிருந்து ஒரு ஒரு கேரக்டர் வந்து பழைய படம் ஒன்று விசு படத்துல அவங்களுக்குள்ள இணையே சேர முடியாது. அப்புறமா என்னென்னமோ பேசி கடைசியில ஒரு ஹோட்டலுக்கு கூட்டு போவார் பக்கத்து ஊருக்கு. அங்கே போனால் அந்த பிள்ளைக்கு அம்மா போட்டுரும் இல்லைங்களா? இந்த படம் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன், முன்னால ஒரு படம். அது மாதிரி எதுவுமே சிக்கலாகவே இருக்கும் அந்த இல்லறங்கள் நடத்துறதுல. திடீர்னு பார்த்தா அவர் ஒரு சூழலை அமைச்சு கொடுத்து ரெடி பண்ணி வருவார், இந்த பிள்ளைக்கு வேற மாதிரி ஒன்று ஆகி போயிடும். அப்ப என்னன்னா இணை சேருவதில் தடை, அல்லது இவங்க நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, திடீர்னு வீட்டுக்காரருக்கு ஃபாரினுக்கு ஷிஃப்ட் ஆகி போயிடுவாரு, இல்லைன்னா மிலிட்ரியில போய் சேர்ந்து விட்டுருவாங்க, இல்லைன்னா வந்து ரெண்டு பிள்ளைகளுமே வந்து ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருப்பாங்க, ஒருத்தர் அங்கே இருப்பார், ஒருத்தர் இங்கே இருப்பாரு. இல்லைன்னா இந்த அம்மாவுக்கு இடுப்பு பிரச்சனை வந்துடும், எப்போ பார்த்தாலும் பெல்ட் போட்டே உட்காந்துருக்கும். இல்லைன்னா இவருக்கு பேக் பெயின் வந்துட்டு ஒன்றுமே செய்ய முடியாமல் உட்காந்துருப்பார். அப்ப ஏதோ ஒரு காரணங்களால் இரண்டு பேரும் இல்லறத்தை சரியாக நடத்த முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்துவது சூரியன் புதன். அப்ப ஒரு ஜாதகத்துல சூரியன் புதன் குரு செவ்வாய் செவ்வாய் கார்னர் இதுலன்னா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. இது என்ன செய்யலாம் அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவ ஆலோசனை செய்வதன் மூலமாக இதை சரி செய்ய முடியும். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஓப்பன் டாக் பேசுறதுனால சரி செய்ய முடியும். நிறைய பேருக்கு மனசுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கும், இவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தோணும், அதை இவர் பெருசாவே நினைச்சுக்கிட்டே அதுல ஈடுபடாம இருப்பார். அப்ப அது பெண்ணோ அல்லது இதே பிரச்சனை பெண்ணுக்கு இருந்தா ஆணோ, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பன் டாக் பண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை வா டாக்டர்கிட்ட போலான்னு சொல்லி பேசி இது நோய் இல்லை, இது ஏதோ ஒரு மன பிரச்சனை அப்படிங்கிறத பேசி நீங்களா சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிற அடிப்படையில இந்த விஷயம் இவ்வளவுதான். இது வந்து ஒரு ஜாதகத்துல குருவோ சுக்கிரனோ செவ்வாயோ பாதிக்கப்படும் பொழுது அவங்களுடைய குடும்ப உறவுகள் பாதிக்கப்படுது, அதனால இல்லறங்கள் பாதிக்கப்படுறது அது தனி. அப்ப ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடன் இருக்கக்கூடிய கிரகங்களோ குருவுடன் இருக்கக்கூடிய கிரகங்களோ செவ்வாயுடன் இருக்கக்கூடிய கிரகங்களோ வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு அடைந்தாலும் இவங்களுக்குள்ள பிரிஞ்சு போகணும் அப்படிங்கிறதுனாலே இவங்க ஒரு ஒண்ணு சேராம இருக்கிறாங்க. அப்படியே ஒண்ணு சேர்ந்தா பெரிய அளவுல சண்டையாக்கி விட்டுருது. எனவே இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் உங்களுக்கு இல்லறங்கள் தொடர்பான, தாம்பத்தியங்கள் தொடர்பான, சந்ததி விருத்திகள் தொடர்பான பிரச்சனை வரலாம். அப்படி நீங்க இருந்துச்சுன்னா நீங்க சரி செய்ய வேண்டியது ஒரு மனோதத்துவ டாக்டரை பார்ப்பது, அல்லது உடம்பு ரீதியா பிரச்சனை இருக்குன்னா அது சம்பந்தமான உடற்கூறியல் ஜாதகரை அதை வந்து என்னன்னா தாம்பத்தியங்கள் சம்பந்தமான ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்து அதை நீங்க சரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் தாக்கு. எல்லாமே வந்து வாழ்க்கைங்கிறது 500 வருஷம் வாழ போறதில்ல சார். அவங்க என் பொண்டாட்டி 5000 வருஷம் வாழ போது நான் 7000 வருஷம் வாழ போறேன்னா தான் நீங்க பயப்படணும். 50 வருஷம் 50 வருஷம் தான் நம்ம வந்து அந்த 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 பீக்ல இருப்போம். அதுலயும் 30 வருஷம் தூங்கி கழிச்சிட போறோம், 20 வருஷம் தான் இருக்க போறோம். அந்த 20 வருஷத்துல 5 வருஷம் தான் இளமை இருக்க போகுது. அந்த 5 வருஷம் தான் நீங்க வந்து இந்த மாதிரி தாம்பத்தியில இருக்க போறீங்க. அந்த 5 வருஷம் வேலைக்காக 50 வருஷம் 100 70 வருஷம் பிரச்சனையாக்காம ஒரு டாக்டரோட அட்வைஸோட எதையாச்சும் ஒன்று மாத்திரை எகித்திரையை போட்டு சரி பண்ணிக்கங்க. வேற எதை போட்டு குழப்பிக்க தேவையில்லை. இதுக்காக பரிகாரம் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு சொல்லி ஊர் சுத்திக்கிட்டு இல்லாம, இதுக்காக சண்டை போட்டுக்கு இல்லாம நிம்மதியா இருங்க. நன்றி, வணக்கம். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.